வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலில் பொழுது விடிஞ்சு பல்லவி எழுந்து வராங்க. எல்லாரும் ஆள் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க அந்த பக்கமாக வந்துட்டு மயக்க போட்டு விழுந்துடுறாங்க. எல்லாரும் பதறி அடிச்சுக்கிட்டு அவங்களுக்கு தண்ணி தெளித்து எழுப்புறாங்க. ஏம்மா சாப்பிடல யாராவதுன்னு கேட்குறாங்க. இல்லைன்றாங்க அவங்க. இந்த சாறு எங்கே அவளை சாப்பிட விட்டான்ட்டு பாட்டி ஒரு பக்கம் திட்டுறாங்க. அப்போ சாப்பிடல, அதனால தான் உனக்கு மயக்கம் வந்துருக்குது வாமானிட்டு சாரு திட்டுட்டு அவங்கள கூட்டிகிட்டு வந்துட்டு சாப்பிட வைக்கிறாங்க. எனக்கு இந்த நிலமை வரதுக்கு காரணம் நீ தானே, உன்னை நான் ஒழிக்கிறேன்ட்டு இவங்க பார்வதியை முறைச்சிக்கிட்டே சாப்பிட்றாங்க. கண்ணன் ஆஃபீஸுக்கு கிளம்புறாரு. இவங்க ட்ரெஸ் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அப்போ இவர் கேட்குறாரு, இது எதுக்காக ட்ரெஸ்ஸு, நான் அதை போட மாட்டேன், எனக்கு போட்டுட்ருக்குதே போதுன்ட்டு, இதை நான் அயரன் பண்ணி வச்சுருக்க போட்டுங்க சொன்னோன்னே இவர் கேட்குறாரு, நான் சினிமாவெல்லாம் பார்த்துருக்கேன், இதில் மைக் ஏதாவது வச்சுருக்கியான்ட்டு. அது கேட்டு அவங்க ஷாக் ஆகுறாங்க. நான் ஏங்க அப்படியெல்லாம் பண்ண போகிறேன், நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்ட்டு, டெண்டர் விஷயத்தில் நீ என்ன தான் பண்ணன்ட்டு நாங்கள் தான் பார்த்தோமே, இப்படியெல்லாம் நீ பண்ணியிருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது வேணான்ட்டு அவர் கிளம்புறாரு. இவங்க அழுகுறாங்க. இவர் கண்ணு காணாத கிளம்பிட்டாரு. இவங்க ஷாக் ஆகுறாங்க. அப்புறம் பேக் எடுத்துகிட்டு வெளியில் வராங்க. எல்லோரும் பார்த்து ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா பெட்டி கைமா எங்கே கிளம்பிட்டேன்னுட்டு, இங்கே யாருமே என்கிட்ட பேச மாட்டாங்க, நார்மலாகவே இல்லை, எதுக்காக என்னால் கஷ்டம், அதனால தான் எங்கள் வீட்டுக்கு போயிருக்கிறேன்ட்டு அவங்க கிளம்புறேன்றாங்க. இதை பார்த்து வீட்டில் இருக்கிறவங்களாம் பதறி போயிட்டு தனியாக கூட்டிகிட்டு வந்துட்டு பார்வதி அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. நான் தான் அவங்க உனக்காக மற்றவங்கிட்டலாம் பேசிகிட்டு இருக்கல, நீ இது மாதிரி அவசரப்படாத, நாள் ஆகும் அவங்களாம் மனசு மாறத்துக்கு, அதனால் நீ அவசரப்படாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாயங்காலம் ஆகுது. கண்ணன் வீட்டுக்கு வராரு. கண்ணன் கிட்ட சொல்கிறாங்க, என்ன பண்ண தெரியுமா பல்லவி வீட்டுக்கு போகிறேன்னு கிளம்பிட்டா, அவரோட மனசு பாதிக்கப்படுது, யாருமே பேசாமல் இருந்தால் என்ன பண்ணுறது, அதனால நீ அவளுக்கு ஆதரவாக இருக்கணும் இல்லையான்ட்டு இவங்க அட்வைஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே சாப்பிட்றதுக்கு உட்காராங்க. பல்லவியை போயிட்டு வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு வராங்க பார்வதி சாப்பிட்றதுக்காக. இவங்க வந்து உட்காராங்கன்னுட்டு மற்றவங்களாம் எழுந்துக்கிறதுக்கு பார்க்குறாங்க. உட்காருங்க மாமா, எனக்காக உட்காந்து சாப்பிடுங்கன்னுட்டு இவங்க அர்ஜுனுக்கும் விஸ்வநாதனுக்கும் சொல்கிறாங்க. அவங்களும் உட்காராங்க. அதுக்கப்புறமா பல்லவியும் உட்காந்து சாப்பிட்றாங்க. அப்போ சொல்கிறாங்க, கண்ணன் பல்லவிக்கு கல்யாணம் ஆகி ஒரு மாதத்துக்கு மேலாச்சு, தாலி பிரித்து கோக்கணுன்ட்டு, அதை தான் இப்போ குறையா இருக்குதான்ட்டு சாரு சொல்கிறாங்க. இது காலாகாலத்தை செஞ்சே ஆகணுன்றாங்க. சரிம்மா நீ ஏற்பாடு பண்ணுன்ட்டு அவர் சொல்கிறாரு. ப்ரோமோவில் இவங்க வந்துட்டு தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனை கோயிலில் வச்சுருக்காங்க. அதே இடத்துல அதே மாதிரி தாலி பிரித்து கோக்குறதுக்காக அஞ்சலியும் அஜயும் வராங்க. இவங்க ரெண்டு பக்கமும் பார்த்து ஷாக்காக வராங்க. ஒரு பக்கம் இவங்களது நடக்குது ப்ரோக்ராம், அவங்களது ஒரு பக்கம் நடக்குது. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.